ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நாளைக்கு மார்கழி மாதத்துடைய கடைசி நாள் போகி பண்டிகை, தை பொங்கலுடைய முதல் நாள். இந்த நாள் நம்ம எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னா, நாளைக்கு காலையில் நம்ம குளிக்கிறோம் இல்லையா, அந்த தண்ணியில் நான் ஒரு கப்பில் வந்து தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த தண்ணியில் ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டுட்டு இது கூட ஒரு 10-15 வேப்பந்தழையும் போட்டுக்கோங்க. போட்டு இன்றைக்கி நைட்டு நீங்கள் அதை ஏதாவது ஒரு இடத்துல ஒரு தட்டை வச்சு மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு நாளைக்கு காலையில் நீங்கள் குளிக்கும்போது இதிலிருந்து ஒரு கொஞ்சமாக, நிறையா இல்லை கொஞ்சமாக எல்லோரும் குளிக்கிற தண்ணியில் இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள் அப்படிங்கிறது மகாலட்சுமியோட அம்சம். அதனால் நீங்கள் வேப்பந்தழையும் அம்மனுடைய அம்சம். அதனால் இந்த தண்ணியை நீங்கள் அதில் மிக்ஸ் பண்ணி குளிக்கும்போது உங்களுக்கு முழு பலன் கிடைக்கும். நீங்கள் செஞ்சுருக்கக்கூடிய அந்த இதெல்லாம் சொல்லுவோம் இல்லையா, நம்ம என்ன தவறு செஞ்சோன்னே நமக்கு தெரியாமல் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய திருஷ்டிகள், நம்ம செஞ்சுருக்கக்கூடிய பீடைகள், இது எல்லாமே விலகி நாளைக்கு நம்ம போகி எரித்தாலும் சரி எரிக்கலைனாலும் சரி இந்த தண்ணியை ஊற்றி நீங்கள் குளிச்சுக்கோங்க. குளிக்கும்போது அந்த தண்ணியை ஊற்றிக்கிட்டு எனக்கு நல்லதே நடக்கும், எனக்கு நல்லதே நடக்கும், எனக்கு நல்லதே நடக்கும்னு நீங்கள் 3 டைம் சொல்லிவிட்டு அந்த தண்ணியை ஊற்றிக்கோங்க. குளிக்கிற தண்ணியில் கலந்து அந்த டப்பாவில் மகிழ மண்டு ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு அடுத்த நாள் தை 1ஆம் தேதி தை பிறந்தால் வழி பிறக்குங்கிற மாதிரி உங்களுக்கு அந்த வருடம் முழுவதும் சிறப்பான பலன்களை கொடுக்கும். இந்த தண்ணியில் வேப்பந்தழை போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி என்கிட்ட வேப்பந்தழை நான் வச்சுருந்தேன், அது என் பிள்ளைங்க கொண்டு போய் எங்கேயோ தூரமாக போட்டு வந்துட்டாங்க, காணோம். அதனால் நான் இன்றைக்கி வேப்பந்தழை இதில் போடலை. நீங்கள் வந்து வேப்பந்தழையே போட்டுக்கோங்க. போட்டு தட்டை வச்சு க்ளோஸ் பண்ணிடுங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு அடுத்த நாள் காலையில் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.